Bigg Boss season எயிட்ல பலராலும் ரொம்பவே கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருந்த கண்டஸ்டன்ட் தீபக் அவங்க இப்போ ரீசெண்டா எலிமினேட் ஆயிருக்காரு. பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களுடைய பிஆர் டீமை வச்சு அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸை பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்பவே ஆர்கானிக்கா விளையாடி மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் தீபக். இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவாரு அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவருடைய எலிமினேஷன் பல பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்படி பல பேரால கொண்டாடப்பட்ட தீபக் அவங்களுடைய பிக் பாஸ் சம்பளம் எவ்வளவு அப்படின்னு சமீபத்திய செய்தி ஒண்ணுல வெளியாகி இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒன்னரைல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் அவருக்கு பிக் பாஸ்ல சம்பளமா கொடுத்திருக்காங்களாம். நீங்க யார் யாரெல்லாம் வந்து தீபக் அவங்க வெளியே போனதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்றீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதி விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் பயணத்தின் காரணமா அவருடைய சினிமா மொத்தத்தையுமே வந்து ஓரம் தள்ளி வச்சுட்டு இப்போ தீவிரமா அரசியல்ல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்ற முடிவுல இருக்காரு. அதனாலேயே அவருடைய கடைசி திரைப்படம் தளபதி அறுபத்தி ஒன்பது ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா தளபதி அறுபத்தி ஒன்பது இப்ப இயக்க போறது ஹெச் வினோத் அவர்கள் தான். ஆனா இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பகவந்த் கேசரி அப்படின்ற தெலுங்கு படத்தை இயக்குன அனில் ரவிபுடி அப்படின்றவர் தான் வந்து தளபதி அறுபத்தி ஒன்பது இயக்க இருந்துச்சாமா. ஏன் அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் அந்த பகவந்த் கேசரி படத்தை அஞ்சு டைம் பார்த்தாரா, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமா அது. அந்த படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ணலாம் அப்படின்றது தான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. ஆனா கடைசி படம் போய் எப்படி ரீமேக் பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு சில காரணங்களால அந்த படம் எடுக்க முடியாம போயிருச்சான். இது பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல அனில் ரவிபுடியும் பிளஸ் விடிவி கணேஷ் அவர்களும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பகவந்த் கேசரி படம் பிடிக்குமா பிடிக்காதா? ஒருவேளை அது ரீமேக்கா வந்து தமிழ்ல எடுத்திருந்தா அதுல தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிருந்தா அதற்கு உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.